Praise Lord Elisha.
Praise Lord. எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேமாப்பா.
உங்களை பார்த்து ரொம்ப மகிழ்ச்சினே.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி. இல்ல, நல்ல கதிர்கள் எல்லாம் விளைஞ்சி ஆயத்தமா இருக்குது, அறுவடைக்கு தயாரா இருக்கிற ஒரு இடத்துல நிக்கிறீங்க.
ஆமா பாருங்களேன், அந்த பக்கமும் விளைஞ்சிருக்கு, இந்த பக்கமும் விளைஞ்சிருக்கு, எல்லாம் தயாரா இருக்குது அறுவடைக்கு.
இந்த வயல் நிலங்கள் எல்லாம் நீங்க பார்க்கும்போது இந்த கோதுமைகள் எல்லாம் எவ்வளவு அழகா வளர்ந்துருக்குது. இதை பார்க்கும்போது நீங்க என்ன நினைக்கிறீங்க
இதை பார்க்கும்போது எனக்கு வேதாகமத்திலிருந்து ஒரு வசனம் ஞாபகத்துக்கு வந்துச்சுனே.
சொல்லுங்க. நீங்க வந்து நல்ல கருத்துக்கள் உங்ககிட்ட இருக்கு, தேவனுடைய வார்த்தைகள்.
ஏசப்பா சொல்றாங்க, அறுவடை மிகுதி, ஆட்களோ குறைவு, வேலை ஆட்கள் எல்லாரும் வரும்படிக்கு வேண்டிக் கொள்ளுங்க, ஏன்னா எல்லாம் அறுவடைக்கு தயாரா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ஆண்டவர் வந்து எந்த விதமான அறுவடையை இங்க முக்கியப்படுத்துறாரு?
இங்க பாருங்க, அவங்க வந்து என்ன சொல்ல வராங்கன்னா, ஆத்துமாக்கள் எல்லாம் ரெடியா இருக்கிறாங்க, எஜமானாகிய பரலோகத்திலிருந்து பிதா வேலை ஆட்களாகிய ஊழியக்காரங்களை அனுப்பும்படிக்கு நீங்க ஜெபம் பண்ணுங்க, அவங்க போய் அந்த ஆத்துமாக்கள் எல்லாம் ஆதாயப்படுத்தட்டும்னு சொல்லி சொல்றாங்க.
அநேகரை வந்து ஆண்டவருக்கு என்னதான் வழி நடத்துகிற அறுவடை செய்கின்ற ஒரு ஆட்களை அனுப்புறதுக்காக ஆண்டவர் சொல்றாங்க, அப்படித்தானே?
ஆமா, ஊழியக்காரங்க இன்னும் தேசத்துல எழும்பட்டும், இன்னும் ஏசப்பாவுக்காக ஊழியம் செஞ்சு ஆத்துமாக்களை அறுவடை பண்ணட்டும், பரலோக களஞ்சியத்துல அவங்கள சேர்க்கட்டும். அதுதான் ஏசப்பாவுடைய கருத்து.
நான் என்ன நினைக்கிறேன், நாம ஒரு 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 நிமிடம் ஜெபிக்கலாமா?
கண்டிப்பா நம்ம ஒரு நிமிடம் ஜெபிக்கலாம்.
வாங்க.
நீர்தானையா என்னை அழைத்தீர், என்னில் நிறைவேற்றும் உந்தன் அழைப்பை. நீர்தானையா என்னை அழைத்தீர், என்னில் நிறைவேற்றும் உந்தன் அழைப்பை.